நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இந்தியாவில் ஐந்தாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இனி ஆல் பாஸ் முறை கிடையாது. இறுதித் தேர்வில் தோல்வியடையும் மாணவர்களுக்கு இரண்டு மாதங்களில் துணைத் தேர்வு நடத்தப்படும். மீண்டும் தோல்வியடைந்தால் அதே வகுப்பில் தொடர வேண்டும். கற்றல் திறனை அதிகரிக்க தேர்வு முறையில் மாற்றம் செய்யப்படுவதாக மத்திய கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. நுகர்வோர் என்பது தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக பொருட்கள் மற்றும் சேவைகளை வாங்கும் நபரே நுகர்வோர். இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. குறைபாடு உள்ள பொருட்களை விற்பனை செய்வது நியாயமற்ற வர்த்தகம், சேவைகளில் குறைபாடு போன்ற சுரண்டலுக்கு எதிராக நுகர்வோரை பாதுகாப்பது இந்த மசோதாவின் நோக்கம். அதன் பின் நுகர்வோர் உரிமைகள் தீவிரமாக உருவானது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி நாடாளுமன்றத்தில் புதுப்பிக்கப்பட்ட நுகர்வோர் பாதுகாப்பு மசோதா நிறைவேற்றப்பட்டது. இதில் நுகர்வோர் பாதுகாப்பு உரிமை, தகவல் அறியும் உரிமை, தேர்வு செய்யும் உரிமை, நுகர்வோர் கல்விக்கான உரிமை ஆகியவை அடங்கும். இந்தியாவில் நுகர்வோர் உரிமை பாதுகாக்கவும் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் ஆண்டுதோறும் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி இன்று தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. சமூக அநீதிகளில் இருந்து நுகர்வோரை பாதுகாப்பதே இந்த நாளின் நோக்கமாகும். தமிழக அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. தமிழக அரசின் போக்குவரத்து கழகத்தில் பேருந்து ஓட்டுநர்கள் பணியின் போது செல்போனை பயன்படுத்தினால் தண்டனையாக இருபத்தி ஒன்பது நாட்கள் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்படும் என போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டு பள்ளி தேர்ச்சி முறையில் மாற்றம் ஏதுமில்லை, தற்போதைய தேர்ச்சி முறையே தொடரும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்துள்ளார். ஐந்து எட்டாம் வகுப்பு ஆல்பாஸ் முறையை ரத்து செய்வதாக மத்திய அரசு கூறியுள்ள நிலையில் ஒன்றிய அரசு திருத்தம் கொண்டு வந்திருந்தாலும் தமிழ்நாட்டு பள்ளிகளில் தற்போதைய தேர்ச்சி முறையே தொடரும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கமளித்துள்ளார். கோவை குதிரை வண்டி கோர்ட் அருகில் உள்ள கடவைக்கார சந்தில் நிறைய எலக்ட்ரிக்கல் கடைகளும் பைப் ஃபிட்டிங் கடைகளும் குடியிருப்புகளும் உள்ளது. இந்த கடைகளில் இருந்து வரும் பேக்கிங் கழிவுகளை ரோட்டின் கடைசியில் உள்ள ரோட்டின் ஓரத்தில் மூட்டை மூட்டையாக கொட்டி வைத்துள்ளார்கள். அந்த ரோட்டில் உள்ள ஜிடி பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் இரண்டாவது கேட் வழியாக போக முடியாமல் மேம்பாலம் வழியாக சுற்றி செல்ல வேண்டியுள்ளது. மாநகராட்சியின் துப்புரவு தொழிலாளர்கள் அதை அகற்றாமல் இருப்பதால் அந்த கழிவுகள் இருக்கும் இடங்களில் போவோர் வருவோர் சிறுநீர் கழிக்கின்றனர். இதனால் அந்த பகுதியில் துர்நாற்றம் அடிக்கிறது. துப்புரவு தொழிலாளர்கள் வாரம் ஒரு முறைதான் அந்த கழிவுகளை எடுப்பதாக கூறுகிறார்கள். அங்கு சேகரமாகும் குப்பைகளை தினமும் எடுத்தால் அங்கு சிறுநீர் கழிக்க தயங்குவர். அங்கு சேகரமாகும் குப்பைகளை தினமும் அகற்ற சுகாதாரத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் வேண்டுகோளாக உள்ளது.
கோவை வடக்கு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் பி கே கோவிந்தன் அவர்கள் தலைமையில் கோவை மாவட்ட அரசின் பதிவு பெற்ற நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்ட காலாண்டு கூட்டம் இன்று மதியம் மூன்று மணிக்கு நடந்தது. கோவையில் வேறு மாநிலங்களில் லாட்டரி சீட்டுகள் அதிக அளவில் புழக்கத்தில் இருக்கிறது. இதை அடியோடு நிறுத்த வேண்டும். இல்லையெனில் அன்றாட கூலி வேலை செய்பவர்கள் லாட்டரி மோகத்தில் உள்ளனர். இதனால் குடும்பத்தினர் வறுமைக்கு தள்ளப்படுகின்றனர். மேலும் குடும்பத்தில் வம்பு வழக்குகள் ஏற்பட்டு குடும்ப சூழ்நிலை மாறிவிடுகிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும். நுகர்வோர் அமைப்புகள் கொடுத்த கோரிக்கைகளுக்கு சரியான பதில் கிடைப்பதில்லை எனவும் இந்த கூட்டத்தில் பேசப்பட்டது. மேலும் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில செயலாளர் ஜே எம் உசேன், மாநில இணை செயலாளர் ராஜபாண்டியன் கலந்து கொண்டனர். ராணுவ வாகனம் விபத்து, ஐந்து வீரர்கள் உயிரிழப்பு. ஜம்மு காஷ்மீர் பூஞ்ச் மாவட்டத்தில் ராணுவ வாகனம் விபத்திற்குள்ளானதில் ஐந்து வீரர்கள் உயிரிழப்பு. ராணுவ வீரர்கள் சென்ற வாகனம் முன்னூறு அடி பள்ளத்தாக்கில் விழுந்ததில் பலர் காயம்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.